உணவுத்துறை சார்ந்த உரிமையாளர்களா நீங்கள்? உங்களது சமையல் வளர்ச்சிக்கு உதவும் வகையில் நமது Sri Sai Consultancy and Man Power Agency செயல்பட்டு வருகிறது. சைவ மற்றும் அசைவ உணவகங்கள், coffee shop, sweets and bakery, pizza corner, juice corner, பள்ளி கல்லூரி கேண்டீன், மருத்துவமனை கேண்டீன்கள், கேளிக்கை விடுதிகள், பார் மற்றும் திருமண மண்டபம் போன்ற இடங்களில் நடக்கக்கூடிய அனைத்து ஈவெண்ட்ஸுக்கும் சூப்பராக சமைக்கிறதுக்கு தேவையான சமையல் மாஸ்டர்ஸ் எங்க கிட்ட இருக்காங்க. நமது இந்த ஸ்தாபனம் கடந்த இருபத்தி ஐந்து வருடங்களாக இச்சேவையை கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை பேன் இந்தியா முழுவதும் வழங்கி வருகிறது. உங்களுடைய வளர்ச்சிக்கு உதவும் வகையில் அனுபவம் நிறைந்த இருபத்தி ஆறாயிரம் பணியாளர்கள் மற்றும் அறுநூறு உணவக உரிமையாளர்களுடன் இணைந்து ஐஎஸ்ஓ தர சான்றிதழ் பெற்ற ஸ்தாபனமாக நமது Sri Sai Consultancy and Man Power Agency விளங்குகிறது என்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.